நந்தினி, ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா?
எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு சேரீ எடுத்து வைக்கிறதுக்கா?
ஒரு சாரி தானே?
நைட்டு போனவுடனே நைட்டி தானக்கா போட போகிறோம் தூங்குறதுக்கு. பிறகு இப்போ போகும்போதே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தானே போவோம். காலைல தலை எடுக்க மட்டும் தானே சேலை வேணும்.
எல்லாத்துக்கும் ஒரே போல சரியா ரெண்டு நேரத்துக்கும்?
எனக்கு தெரிலையாக்கா, மாமா தான் செலக்ட் பண்ணிச்சு, நான் செலக்ட் பண்ணல, எனக்கு தெரியாத.
நீயும் கூட தானே போயிருப்ப?
போனேன், ஆனால் எனக்கு முடியலைன்னு நான் உட்காந்துட்டேன். அப்புறம் நான் அம்மா கூப்பிட்டு வந்துட்டேன். மாமா தான் பில் போட்டுச்சு. நாங்களாம் பார்த்தா தான் எடுத்து வச்சுச்சா இல்லை வேறு எதுவும் செலக்ட் பண்ணிச்சான்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நான் பார்க்கல வீட்டுக்கு வந்து. ஏன்க்கா நீங்கள் பார்க்கலையா என்ன?
உங்கள் அண்ணன் ரெண்டே கொண்டு வந்து தந்தாங்க பேக் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் வந்து நான் இவ ட்ரெஸ்ஸை பார்க்கலான்ட்டு போனேன், அதுக்குள்ள அவள் பேக் பண்ணிட்டான். அதனால நானும் பேக் பண்ணிட்டேன்.
மாமா சொல்லிச்சலா குரூப்பாக ட்ரெஸ் எடுத்துருக்கேன்னு. உங்களுக்கும் அதே போல் ஒரு ட்ரெஸ் எடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் ஒரு போல்.
சோறா கூட ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கடி.
ஆமாம், நான் தானே இப்போ எடுத்துக்கொண்டு கொடுத்தேன் அவட்ட.
ஆமாடி, அவள் சொன்னா இருந்தாலும் அவளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கல, அது சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளா, கல்யாணத்துக்கு வந்திருக்கா. அதான் அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போன்னு சொல்லிச்சு மாமா. அன்னைக்கு அண்ணனுக்கு இது பொருள்லாம் வாங்க போனவெல்லாம் அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காவ.
எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் தானே? உனக்கு எடுத்து இருந்துச்சா மச்சான் எக்ஸ்ட்ரா?
இல்லை மாமா எனக்கு எடுத்து தரல.
உனக்கு எடுத்தலையாடி? நான் சொன்னல மச்சான் எல்லாத்துக்கும் ஒரு போல தான் எடுக்கணும். அப்படிதான் போலக்கா நந்தினிக்கே எடுத்து கொடுக்கல பாருங்க.
விடாம்டி, எடுத்து வந்திருக்கலாம் ரெண்டு ட்ரெஸ்ஸு. அது கொடுக்க உனக்கு என்ன, உனக்கு ஏழு ட்ரெஸ் எதுக்கு? அண்ணன் சொன்னான், இன்னும் ட்ரெஸ்ஸு கேட்கா அப்படின்னு. ஏன்னா எடுத்து கொடுங்கன்னா அண்ணன் எடுத்து தரலையா?
நான் தானே உடனே எடுத்து வந்துடுறோம் மச்சான். ரெண்டு ட்ரெஸ் எடுத்ததுக்கப்புறமா அவன் எடுத்துருவாங்க. நந்தினி
ஏக்கா பிரியா கூப்பிடுதா, வர சொல்லுங்க, என்னன்னு கேளுங்க.
ஏன் வாரமுக்கு தானே வந்து கேட்கா, நீ கூப்பிடு என்னன்னு.
கூப்பிடு பவி. ஏக்கா கூப்பிட்டு என்னன்னு கேளுங்கக்கா, மாமா வர இல்லை.
பிரியா வா.
மைனி நீங்களாம் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், நந்தினியை பார்க்கலாம் வந்தோம். அம்மா, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க?
நந்தினி அண்ணன் என்ன வரலையா? நந்தினி வாண்ட்டு தான் நந்தினி கேட்கேன். ஏக்கா வரல, மாமா எங்கேயும் வெளியே போகிறேன்னு சொல்லிச்சு. எத்தனை ஃபோன் பண்ணி பேச சொல்லுங்கள் மாமாட்ட. அண்ணன் எப்போ வருவான்? தெரியாதுக்கா, எங்கே போகணும்னு சொல்ல, எப்போ வருவான்னு சொல்ல.
ஏக்கு இப்போ மச்சானை கேட்க?
மைனி நந்தினி கல்யாணத்துக்கு வர சொல்லி கூப்பிட்றதுக்கு தான். அண்ணன் இருந்தால் அண்ணன் சொல்லுவான்ல. நான் கூப்பிட தான் வந்தேன், அவன் என்ன சொல்லுவான்னு தெரிலல்ல. அண்ணன்ட்ட சொன்னால் அண்ணன் சொன்னால் வருவார்ல.
கூப்பிடு, நீ வருவா.
நந்தினி நீ கல்யாணத்துக்கு வா நந்தினி, கிளம்பு ப்ளீஸ் நந்தினி. ஏக்கா கூப்பிட்றது வேஸ்ட்டுக்கா, இவங்க கூப்பிட்டுலாம் நான் வரமாட்டேன்.
அன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டுக்கு யாராச்சும் என்னை கூப்பிட்டாங்களாக்கா? ஒருத்தராச்சும் என்னை கூப்பிட்டீங்களா? ஒருத்தருமே என்னை கூப்பிடல. என் மாமாவே கூப்பிடல வான்னு.
மச்சான் கூப்பிடலையா? அப்போ எப்படி இருந்த?
நைட்டு வாரேன், என் மாமா வேண்டான்னு விட்டுட்டு வந்துட்டு. அதுக்கப்புறம் காலைல நான் வராண்டான்னு தான் இருந்தேன். அப்பா தான் நீ வாமா அப்படின்ட்டு. எங்கள் அப்பா விட்டனால தான் நான் வந்தேன்.
மச்சான் கூட கூப்பிடலையா?
யாருமே என்னை கூப்பிடலையே. இன்னைக்கு ஏக்கு வந்து கூப்பிடுதாங்க. அன்னைக்கு தேவையில்ல, எனக்கு கல்யாணத்துக்கு மட்டும் நான் வரணும்னு என்ன இருக்குது? நான் வராட்டா எனக்கு கல்யாணம் நடக்காமலே போயிடும். அதெல்லாம் நடக்கும்.
நீ உடம்பு சரியில்லாமல் அங்கே இருக்கேன்னு தான் நான் ஒன்றுமே சொல்லல.
இப்போமா சிவானன்னு சொல்லி தான் கூப்பிட வந்திருப்பாங்களே தவிர அவங்களாம் கூப்பிட வந்திருக்க மாட்டாங்க.
அவங்க சொன்னாங்களா உன்ட்ட?
யாரும் என்கிட்ட சொல்லலை. என்னைய கூப்பிடுறது இருக்கட்டும், இந்த சுனில் பையன் நேற்றே கிளம்பி போயிட்டான்ல, ஏதாட்டும் கூப்பிட்டாங்களா இல்லையா அவனை?
அவன் போனது எனக்கு தெரியாதுடி.
ரொம்ப சூப்பர். என்கேஜ்மெண்ட்டுக்கு அந்த பையனையும் கூப்பிடல. இத்தனை நாள் இங்கே தானே இருந்தான், சொல்ல வேண்டியதானே? நான் வர மாட்டேக்கா.
இப்போ தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னா ஒரு சாரி தானே? அதானே நந்தினி, ஒரு சேலை எடுத்து வச்சிருக்கேன்னா.
அக்கா நான் வர மாட்டேன்னு தான் சொன்னேன். மாமா நேற்று கட்டாயப்படுத்தி எனக்காக வான்னுட்டு வேறு என்ன செய்ய? வருவேன்க்கா, ஆனால் ரூம்லேயே இருந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். சரின்னு இருக்கேன்.
ஏன் நந்தினி இப்படி பண்ணுற? சாரி நந்தினி.
அக்கா பேசிட்டாங்கன்னா போக சொல்லுங்க அக்கா.
பாவண்டி பிரியா, வந்து கூப்பிடுதல்ல, வாரேன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏன் என்கேஜ்மெண்ட்டுக்கு கூப்பிட்ருக்கலாம்லக்கா, இவளாச்சும் ஒரு வார்த்தை கூப்பிட்ருக்கலாம்ல. அவன் எவ்வளோ வருத்தப்பட்டான் சுனில். மகேஷ் தேன்லாம் இங்கே இருக்கும்போது அவன் மட்டும் காலேஜ் போயிட்டு வந்திருக்கான். சரி விடுங்க, அதை போட்டு ஏன் டென்ஷன் படுத்திக்கிட்டு.
அப்போ உண்மையாலுமே நீ ரூமில் இருந்துக்குவியா?
ம் ஆமாக்கா. ஏன்னா நான் அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு எனக்கு முடியலைன்னா அப்புறம் மாமாவுக்கு சங்கடமாக இருக்கும்.
நந்தினி, சரி நீங்கள் எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா?
சொல்லுங்கள் மாமா.
எல்லாரும் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்களா? சரி பேசுங்க, நான் வெளியே இருக்கேன்.
இல்லை இல்லை, சும்மா தான் வந்தோம்.
சரி எல்லாம் பேக் பண்ணிட்டு இல்லை ட்ரெஸ் எல்லாம் கிளம்பியாச்சா?
ம், பேக் பண்ணியாச்சு. அதான் நந்தினியை பார்க்க வந்தோம். கிளம்பிட்டேன் நான்.
பிரியா கிளம்பிட்டாலாம்? பார்த்தியெல்லாம்?
பார்த்தா அவள் இப்போ தான் வந்தான் ரூமுக்கு. நந்தினியை கல்யாணத்துக்கு கூப்பிட.
நந்தினி கூட வந்தாலாம்? சரி இவ என்ன சொன்னா?
நான் வர மாட்டேன்ட்டேன்.
நந்தினி அப்படியே சொன்னா? நேற்று வாரேன்னலாம்.
வருவானா? நீங்கள் சொன்னீங்களா, அதனால வருவானா உங்களுக்காக. ரூம்லேயே இருப்பானா? நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்களாம்மா.
சரி வாராலாமா, பார்த்துக்கலாம், டென்ஷன் எடுக்காதீங்க.
நான் கேட்டதுலையும் கரெக்டு தான் வச்சேன். என்கேஜ்மெண்ட்டுக்கு யாருமே கூப்பிடல, நீங்கள் கூட கூப்பிடலையாமே.
அப்படியே சொன்னா?
அப்படி தான் சொன்னேன். யாருமே நீ கூப்பிடல, எங்கள் அப்பா மட்டும் தான் கூப்பிட்டுச்சு. எங்கள் அப்பாக்காக நான் வந்தேன் அப்படின்னு. நான் வாரேன்னு சொன்னாலும் நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்களாமே.
அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் கோவப்பட வேண்டாம்னு விட்டுட்டு வந்தேன்.
நான் நீங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கு வான்னு சொல்லலாம்ல. சரி மச்சான், நீங்கள் பேசுங்க, நாங்கள் ரூமுக்கு போகிறோம்.
ம் சரிம்மா, சீக்கிரம் கிளம்புங்க.
ம் சரி மச்சான்.
என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் மாமா.
யாருமே உன்னை கூப்பிடலன்னு வருத்தப்பட்டியா? நான் கூப்பிட்டு வரலன்னு வருத்தமா?
இதில் வருத்தப்பட என்ன இருக்குது? உங்கள் தங்கச்சிக்கு என்கேஜ்மெண்ட்டு, நீங்கள் இருந்தால் காணாதா? நான் இருக்கணும்னு என்ன கட்டாயமா?
எதுக்குமா இப்படி பேசுகிறேன்?
விடுங்க, அதையே நினச்சிட்டு இருக்கியா? முடிஞ்சதை.
சாரிம்மா. இப்போ வாழலாமா?
வாரேன், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எப்படி வராமல் இருக்கேன்? வாரேன்.
ட்ரெஸ்ஸில் எடுத்து வச்சிட்டியா?
ஒரு சாரியும் ஒரு நைட்டியும் எடுத்து வச்சுருக்கேன் எனக்கு.
சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேன். நான் அங்கே ரூம்லேயே இருந்துக்குவேன். என்ன
ஏன் உன்ட்ட நேற்று நேற்று என்ன சொன்னேன்? என் கூட தானே இருக்கணும்னு சொன்னேன்.
வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உங்கள் பின்னாடியே வந்து நின்னா எல்லோரும் என்ன நினைப்பாங்க? என்ன?
சாரி பருவமலை இரு.
ம் சரி.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
பிரியா வந்து என்ன சொன்னா?
அவள் உங்களை தேடினா, நான் இல்லை, எங்கே போகிறேன்னு என்கிட்ட சொல்லவும் இல்லை, எப்போ வருதுன்னு என்கிட்ட சொல்லவும் இல்லை, எதுனா கால் பண்ணி பேசுனேன். அதுக்கப்புறம் தான் சொன்னேன் கல்யாணத்துக்கு வா அப்படின்னு. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
வருத்தப்பட்டிருப்பாலாம், வாரேன்னு சொல்ல வேண்டியதானே.
இன்னைக்கு சொல்லுதால, அன்னைக்கு சொன்னாலாம், சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாலாம்.
சரி விடு, அதையே பற்றி பேசி அவ்வளோ டென்ஷன் படுத்தாதீங்க. மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்.
சாரி, அப்போ ஏன் அதை பற்றி என்கிட்ட கேட்குங்க? உங்கள் தங்கச்சிட்ட போய் கேட்டிருக்க வேண்டியதுதானே என்ன சொன்னான்னு.
மாத்திரை எடுத்துச்சு?
எடுத்து வச்சுருக்கேன்.
என்னாச்சு உனக்கு? முகமும் டல்லாக இருக்குது, குரலும் டல்லாக தான் இருக்குது. ஏன் அப்படி பேசுகிற?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் டல்லாக பேசுகிற?
அப்பா எப்போ வரும்?
மாமா எல்லோரும் கிளம்புனதும் ஃபோன் அடிக்க வேண்டியதான், மாமா வந்துடும்.
இங்கே வரோமா நேராக அங்கே வரோமா?
அதெல்லாம் சொல்லலல்ல. அத்தையும் தேனும் நம்ம கூட தானே வரவன். மாமாவும் மச்சனும் சேர்ந்து வருவேன்.
நான் பிறவு அப்பா கூட வரட்டா?
மாமா கூட வரப்படியா? எதுக்கு?
வரணும்னு தோணுது, வரட்டா?
என்னாச்சு, பைக்கில் போகணுன்னு ஆசையா? பைக்கில் போகக்கூடாதுமா. இப்போ என்ன சொன்னாங்க? கவனிச்சா கவனிக்கலையா நீ? கொஞ்சம் நாள் போட்டும், அப்புறம் நான் கூப்பிட்டு போகிறேன். மாமா வேணால் கார் எடுக்க சொல்லுதேன், நீ முன்னாடி இருந்துக்கா மாமா கூட.
சரி வேண்டாம் விடுங்க, அப்பா வரட்டும்.
என்னாச்சு? என்கிட்ட எதுவும் மறைக்கிறியா என்ன?
வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
எது வந்தால் என்கிட்ட சொல்லு நந்தினி, பரவாயில்ல.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் கேட்டுகிட்டே இருக்கியே?
டல்லாக இருக்கிய, டல்லாக பேசுறிய, அதானே உடம்புக்கு முடியல என்ன ஏதுன்னு கேட்கேன். அதுக்கு உனக்கு கோவம் வருதா? இனிமேல் நீ என்கிட்ட வந்து எதுவும் சொல்லிடாத, நான் கேட்கவே மாட்டேன். எப்படி இருந்துக்கும்? நல்லா தானே இருக்க, மறுபடி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் படுத்துருக்குறேன், அதுக்கப்புறம் எழுந்துச்சி கிளம்புறேன்.
அதை கேட்கமல சொல்லலாம்ல.
மன்னிச்சிருங்க மாமா.
தலை சுத்துதான். சரி படுத்து எந்திரி மெல்ல, அதுக்கப்புறம் போவோம் சரியா?
இல்லை, எல்லோரும் கிளம்பிட்டேன்னா சொல்லுங்கள், நானும் கிளம்புறேன்.
என்ன ஆச்சு நந்தினி, ஏக்கு இப்படி மூஞ்சி திப்பி வச்சிட்டு இருக்க?
நான் ஒன்றுமே பண்ணலை மாமா, நார்மலாக தான் இருக்கேன்.
உனக்கு வர விருப்பம் இல்லையா? பிரியா வந்து கூப்பிட்ருக்கா, அப்பவும் உனக்கு வர விருப்பம் இல்லையா?
சரி நீ வராண்டாம், கஷ்டப்பட்டு நீ அங்கே வராண்டா, விருப்பம் இல்லாமல் வீட்டிலே இரு.
வர விருப்பம் இல்லைன்னு நான் இப்போ சொல்லவே இல்லையா. நீங்கள் சொன்னாக்கி தான் சரி வாரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அப்புறம் எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க சொல்லு? ஒழுங்கா பேச மாட்டேங்கிற, கேட்டால் ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டேங்க.
எதுவுமே இல்லைல்ல, இருந்தால் தானே சொல்ல முடியும்.
உன்கிட்டலாம் பேசுறதுக்கு பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம் சரி, இப்போ நான் வரணுமா வராண்டமா சொல்லுங்கள்.
வீட்டில் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன், ஏதாச்சும் பதில் சொல்லுதியா? அப்புறம் அங்கேயும் வந்து நின்று இப்படி தான் உன் பின்னாடியே கெஞ்சிட்டு இருக்கவா, என்ன செய்து ஏன் செய்துன்ட்டு ஒவ்வொரு வேலையும் பார்க்காண்டானா, உன் பின்னாடியே இருக்கேன்.
இதுக்கு தான் நான் ஒன்றுமே சொல்லாமல் படுத்திருக்கேன். நீங்கள் வேலையை செய்ய மாட்டீங்க, என்கிட்ட இருப்பீங்கன்ட்டு.
இப்படி தான் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அங்கே வந்து இருப்பேன்னா நீ வராண்டா, இங்கே இரு.
சரி மாமா, நான் வரல, கிளம்புங்க.
சரி நார்மலாகிட்டியா, கிளம்பு.
இல்லை நான் அப்பா வந்தோடனே அப்பா கூட வரேன், நீங்கள் கிளம்புங்க. உங்களுக்கு வேலை இருக்குல்லங்க, முன்னாடி போய் பாருங்கள். வாயாமல் தழைச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்களேன்ட்டு தான் நான் ஒன்றும் சொல்லாமல் ஒன்றும் இல்லைன்னு தான் வந்து படுத்தேன்.
சரி தான், அப்படி தான் இருக்குங்க அங்கே. ஆய்க்கா சிட்டி சொல்லாமல் இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்காதா என்ன செய்து ஏது செய்துன்னு? எனக்கு தெரிஞ்சால் தானே நான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருப்பேன். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண முடியும்.
எப்போவும் சொன்னால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்களா, எதுவும் ஒன்றுனாலே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போ அடிக்கடி முடியலைன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல.
சரி அதுக்கு ஏன் அங்கே போய் படுத்துருக்க, இங்கேயே படுத்துருக்கலாம் என்கிட்ட.
ஏதாச்சும் வேலை இருந்தால் செய்ய போவீங்களா? நான் படுத்தேன்னா பரவாயில்ல, நான் படுத்துருக்கேன்னு இருப்பீங்க, போக மாட்டீங்களா? அதுக்கு தான்.
சரி ஏதாச்சும் வேணுமா போய் வாங்கிட்டு வரட்டா மாட்டேன்?
வேண்டாம், எனக்கு இப்போ எதுவும் சாப்பிட தோணலை.
டேய் வாடா. ஏய் என்னடா இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்க? கிளம்பலையா? கிளம்பணும்டா, எல்லோரும் கிளம்பிட்டீங்களா? ம் எல்லோரும் கிளம்பியாச்சு. அப்படியே கிளம்பிட்டாலாம், அவளுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்துட்டாலாம். எடுத்துட்டாடா எல்லாத்தையும். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாவ பவிசாம. எப்போ கிளம்ப போறிய ரெண்டு பேரும்? அவன் படுத்துட்டா கிளந்துறீங்க, என்னாச்சு? என்ன ஆச்சு? பெரிய டென்ஷனாக இருக்காப்பா. ஏக்கிட்ட எப்படி சொல்லுதேன், என்னாச்சு? குரல் டல்லாகவே இருந்துச்சு. ஏக்குன்னு கேட்டால் அவளுக்கு கோவம் வருது. அந்த போய் படுத்துட்டாக்கா முடியலையா இருக்கும். அதுக்கு தானே கேட்க, என்ன பண்ணுது, ஏன் குரல் டல்லாக இருக்குது, ஏன் ஒரு மாதிரி பேசுகிற, என்னாச்சுன்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டாக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு அவட்ட அங்கே போய் படுத்துட்டாக்கா. நந்தினி என்னாச்சுமா?
என்ன எனக்கு கொஞ்சம் ஒரு படியாக வந்ததாக தான் படுத்துருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
பின்ன என்னடா அப்போ ஏக்கு அவ மேலே கோவப்படுதேன்? இப்போ கேட்டதுக்கு ஒரே வாரத்தில் பதில் சொல்லிட்டல, அப்போ நான் கேட்டதுக்கு ஏன் சொல்ல மாட்டேக்கான்? ஏன் மாமன்ட்ட சொன்னானே.
அதான் சொன்னலாண்ணா, சும்மாவே வருத்தப்படும் மாமா. அப்புறம் ஓயாமல் எனக்கு முடியலைன்னு சொன்னால் மாமா ரொம்ப வருத்தப்படும், ஏதாவது நினச்சிட்டே இருக்கும். அதுக்கு தான் ஒன்றும் சொல்லாமல் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து படுத்துருக்கேன்.
சரி அவள் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும்டா, அதுக்கப்புறம் கூப்பிட்டு போவோம்.
என்ன நான் வரல, அப்புறம் அப்பா வந்தோன்னே அப்பா கூட வரேன், நீங்கள் எல்லோரும் கிளம்புங்க.
ஏக்குமே இப்படி பேசுத? ஏன் வரலாங்க?
நான் முடியாமல் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மாமாவுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், வேலை ஒன்றும் பார்க்க முடியாது. என்னையே தான் பார்த்துட்ருப்பேன்னு வருத்தப்படுது. அதுக்கு தான் அப்பா கூட வந்தேன்னா அப்பா பார்த்துக்கிடுவேன், அம்மாவை பார்த்துக்கிடுவேன். என்ன
அம்மாவும் தானே நம்ம கூட தானே வராங்க. வா அம்மா கூட இரு, அவன் வேலையை பார்ப்பான்.
இதைத்தான் நான் அன்னைக்கு சொன்னதுக்கு கோவம் வந்துச்சு. உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் பார்ப்பாங்கன்னு சொல்லிதான் நான் பார்க்க மாட்டேன் நான். இப்போ என்னடான்னா அங்கே வந்து உன்னையே தான் கவனிச்சிட்ருக்கேன், உன்னையே பார்த்துட்டு தான் நான் வேலை எப்படி செய்யணும்னு வருத்தப்படுதாங்க. அதுக்கு தான் சொல்லாமல் இருந்தால் அதுக்கும் கோவம் வருது. நான் என்ன செய்ய?
நீ எதுக்குடா அப்படி சொல்லுத? அவன் முடியாமல் தானே படுத்துடக்கா. அவள் என்ன யோசிச்சிருக்கா? தப்பாக எதுவும் யோசிக்கலையே. நீ முடியலைன்னு சொன்னால் அவ கூட இருந்து வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அவள் சொல்லியிருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது? உனக்கு அவளை பார்க்குறத விட உனக்கு எப் அப்படி என்ன வெட்டி முடிக்கிற வேலை?
வரேன்டான்னு சொல்லிட்டு இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு அங்கே வந்து இருக்காண்டான்ட்டு நான் இருக்கேன். விடுங்கண்ணா, டென்ஷன் ஆகாதீங்க மாமா, டென்ஷன் படுத்தாதீங்க. கிளம்பு மாமா, இப்போ கிளம்புங்க நீங்கள் எல்லோரும்.
அவளுக்கு முடியலைன்னு சொல்லி நான் வேலை செய்ய போகிறேன்னு விட்டுட்டுடா போனேன். நான் இங்கே இருந்துக்கிட்டு தான் நீங்கள் போய் வேலையை பார்த்துட்டு வாங்கன்னு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புதேன். அப்புறம் என்னடா? அதைத்தான் அவளும் சொல்லுதா. அவளுக்கு முடியலன்னு சொன்னால் நீ அவட்டே தான் இருப்ப, ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட மாட்டேன்னு தான் அவள் சொல்லாமல் படுத்தடக்கா. இதே ஒரு பொழப்பு மயிராக போச்சு எனக்கு. வந்தால் வரட்டும், இல்லைன்னா கிடக்கட்டுங்க. நீ கிளம்புடா, நான் கிளம்பி வரேன். லூசாடா நீ. அவள் வந்தால் வரட்டும், வராட்டா இருக்கட்டுமா. நீ அங்கே வந்து என்ன செய்ய போகிற? அப்படி அவளை இங்கே விட்டுட்டு
ஏன்னா மாமாவை ஒன்றும் சொல்லாதீங்க, கிளம்பி வரட்டும். நான் பிறகு வாரேன்னா வருவேன். ஏன்னா அண்ணன் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்ருக்கு, அதுக்காக நான் வருவேன்.
உங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு வருவேன், என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வர மாட்டேன்.
மாமா எதுக்கு மாமா இப்படி பேசுதிய? கிளம்பி போங்க.
என்னமும் பண்ணி தோலை, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. இனி வந்து டென்ஷன் படுத்தாத என்கிட்ட வந்து
ம் சரி, நான் வரமாட்டேன்.
வந்துடாத என் பக்கத்தில். நீ இப்போ அவன் மேலே கோவப்படுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது, புரியுதா? அது சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமும் சொல்லிட்டான். அப்புறம் உனக்கு ஏக்கு இவ்வளோ கோவம் வருது? அவன் உனையே நினச்சி தானே அப்படி சொல்லியிருக்கா. அவனுக்கு முடியலன்னா நீ அவகிட்டே இருந்துட்டு வருத்தப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறதுக்காக நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லாமல் படுத்துடாக்கா. அதுக்கே மட்டும் நீ டென்ஷன் ஆகாத. வந்து நீ கிளம்புமா, வா, அங்கே வந்து ரெஸ்ட் எடுவா.
நான் வரலண்ணா. மாமா நேற்று நான் வரலன்னு சொன்னதுக்கு வாமான்னுச்சு, அதான் நான் கிளம்புனேன் வாரேன்னு. இப்போ நான் வரல, விடுங்கண்ணா. அங்கே வந்தால் என்னை பார்க்க வேண்டியது இருக்கும். அப்புறம் எனக்கு முடியாமல் உட்காந்தேன்னா கூட கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அது எதுக்குண்ணா? வேண்டாம், நான் வரல.
எதுக்குடா இப்படி பண்ணுற நீ? அவ பாட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு கிளம்பி வருவான், அதானே சொல்லியிருக்கான். உனக்கு என்ன இது திமிரு? சரி எந்திரி கிளம்பு.
வேண்டாம், நான் உங்கள் கூட வரல.
வராதுன்னு சொன்னப்புறம் வந்த முறையாக இருக்காதுல்ல. அன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு என்னை யாரும் கூப்பிடையா செஞ்சியா? என் தங்கச்சிக்கு என்கேஜ்மெண்ட்டு நான் நார்மலாகவே நீங்கள் இல்லாமல் இருக்க மாட்டேன்னு தான் வாரேன்னே. அப்போமே விட்டுட்டு தான் வந்தீங்க. சரி, மறுநாள் என்கேஜ்மெண்ட் தெரியும், அதுக்காகவேயாச்சும் என்னை கூப்பிட்டு வந்தீங்களா? இல்லை. நான் காலைல நான் வந்தேன்ல, அப்போமாச்சும் கூப்பிட்டியலா? திட்ட தானே செஞ்சியே. யாராச்சும் ஒருத்தர் வான்னு கூப்பிட்டியலா? எங்கள் அப்பா கூப்பிடாம இருந்திருந்தால் நானும் வந்திருக்க மாட்டேன். மறுபடியும் நான் திட்டு வாங்கியிருக்க மாட்டேன். சரி, நான் இல்லைன்னா வருத்தப்படுவீங்களா? எல்லோரும் கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு தான் நான் வாரேன்னு ரெடியானேன்.
எதுக்குடா இப்படி அவ்வளோ கஷ்டப்படுத்துற நீ? சரி எந்திரி கிளம்பு.
என்கிட்ட பேசாமல் இருக்க சொல்லுங்கண்ணா. என்கிட்ட பேசி டென்ஷன் ஆக வேண்டாம். அப்பாவாச்சும் மைண்டு ஃப்ரீயாக அவங்க வேலையை பார்க்கட்டும். என்னைய பற்றி யோசிக்க மாட்டாங்கல்லாம். நானும் எதுவும் சொல்ல மாட்டேண்ணா, வேலை செய்யட்டும். என்னைய பற்றி டென்ஷன் எடுக்க வேண்டாண்ணா, நான் என்னை பார்த்துக்கிறேன். நான் இதை கோவமாலாம் சொல்லலை, நார்மலாக தான் சொல்லுதேன். கல்யாண வேலை நிறைய இருக்கலாண்ணா, அங்கே வந்து என்னைய பற்றி தான் டென்ஷன் எடுக்கும். அதுக்கு தான் சொல்லுதேன், வேறு ஒன்றும் இல்லை.
சரிடா, எல்லாரையும் கிளம்ப சொல்ல, நான் கிளம்பி வரேன். அப்புறம் நந்தினி, சரி கொஞ்ச நேரம் தூங்குறியா? நான் உங்கள் அண்ணன் எல்லாத்தையும் கொண்டு விட்டுட்டு வரேன். ம்
என்னை பற்றி யாரும் டென்ஷன் எடுக்க வேண்டாண்ணா. என்கிட்ட யாரும் பேச வேண்டாம்னு சொல்லிடுங்க. என்கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லதான். அப்படியே இருக்க சொல்லுங்கள், நான் வருத்தப்பட மாட்டேன் இனிமேல்.
நந்தினி வாமா, நான் அண்ணன் கூப்பிட்டு போகிறேன்ப்பா.
நான் பிறகு கால் பண்ணுறேன், அப்போ வந்து கூப்பிட்டு போங்க. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்.
தனியாக வாமா இருக்க போகிறேன்.
ஏன்னா நான் இருந்துக்குவேன், பயப்படாதீங்க.
நந்தினி எது நான் கால் பண்ணேன்னா நான் கொண்டு விட்டுட்டு வரேன்.
என்ன என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லிடுங்க சொல்லிட்டேன். எனக்கு என்ன ஆனாலும் நான் யாருக்கும் கால் பண்ணவும் மாட்டேன், யார்ட்டையும் பேசவே மாட்டேன். யார் பக்கத்தில் நான் என்னமோ போகவே மாட்டேன். என்கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது, சந்தோஷம்னப்போ நான் பேசி அவங்கள கஷ்டப்படுத்த நான் விரும்பவே மாட்டேன். சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே அவங்க சொன்னதுக்கு ஏதாச்சும் நான் சண்டை போட்டேன்னா ஏற்று பேசணுன்னா எல்லாத்துக்கும் சரின்னு தான் சொன்னேன். நான் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருந்துக்கிறேண்ணா. அப்படி எனக்கு முடியலன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேண்ணா.
சரிம்மா, அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எனக்கு கால் பண்ணு, நான் வந்து கூப்பிட்டு போகிறேன்.
ம் சரிண்ணா.
என்னாச்சுடா நந்தினி? எங்க எங்கடா அவளை ரெண்டு பேரும் வந்து நிற்கிய? வர்றவளையும் கெடுத்து விட்டுட்டு வந்திருக்கான் வரான்டான்னு. எதுக்குடா? அவளுக்கு முடியலை, இவன்கிட்ட சொன்னால் இவன் அவகிட்டயே இருப்பான், வேலை செய்ய மாட்டான்னு அவன் நினச்சி சொல்லாமல் வந்திருக்கான். கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துச்சி கிளம்பி வந்துடலான்னு படுத்திருக்கான். இவளுக்கு சாருக்கு கோவம் சொல்லலைன்னு. அதுக்கு வரான்டான்னா அவன் உடனே கோவப்பட்டான். தேவையில்லாமல் வார்த்தையை கொடுத்தான்டா அவட்ட. அவளே சொன்னால் கோவப்படுவான்னு தெரியும்ல. இப்போ அவளை மட்டும் தனியாக வச்சுட்டு எப்படி போவேன்? பேசி சமாதானப்படுத்தி கூட்டு வர வேண்டியது என்னடா? அவள் கொஞ்சம் படுத்து எழுந்துச்சி பிறகு ஃபோன் பண்ணுறேன்னு இருக்கான், நான் வந்து கூப்பிட்டு வரேன். ஏன் இவன் வந்து கூட்டு வர மாட்டானாம்மா? இப்போ ஒத்தியில கூட்டு போகிறதுக்கு இருந்தவன் எந்திரிச்ச பிறகு கூட்டு வரலான்னா இவன் அங்கே வந்து என்ன போகிறான்? அதான் எனக்கும் தெரில. அவன் அங்கே வந்தாலும் பரவாயில்ல, அவங்க இல்லாமல் இப்போ போயிட்டு அங்கே போயிட்டு அவளை தான் நினைப்பான். ஒரு வேலையும் செஞ்சிட மாட்டான். ஏன் நம்ம அந்த வேலையை செய்ய மாட்டோமா? கார் வேணும்ல அவளை கூப்பிட்டு வரேன். அப்புறம் ரெண்டு கார் அங்கே போயிட்டா நான் எப்படி கூப்பிட்டு வரேன் அவளை? ஏன் அதை நாங்கள் கொண்டு வர மாட்டோமா? அங்கே உள்ள வேலையாக இருப்பாப்பா. இல்லை இப்போ அங்கே என்ன வேலை தான் இருக்குது? உங்களுக்கு ரூமில் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கணுடா, செக் பண்ணாட்டாமா? ஜாமான் எல்லாம் வந்துட்டான்னு செக் பண்ணாட்டான். அப்புறம் அவங்களாம் வரும்போது நான் வீட்டில் இருந்தால் நல்லாவா இருக்கும்? நானும் அங்கே இருக்கிறது தானே மரியாதை. நான் எந்திரிங்க இல்லைன்னா பரவாயில்லையா? அவங்களாம் வந்தப்புறம் நான் வந்து இவ்வளோ சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வரேன். நீ வேறு வேறு ரொம்ப பண்ணுற அவளா சொல்லிட்டேன். எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எதுக்கு சொல்ல மாட்டேன்? நீ வருத்தப்பட வந்தாலும் சொல்லாமல் இருக்கான். அப்புறம் இப்படி தான் எல்லாத்தையும் மறைச்சி வச்சுட்ருப்போம். பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் சும்மா கோவத்தில் அப்படி சொன்னேன். பேசாமல் எப்படி இருக்க முடியும் அவட்ட? அவள் பேச வேணான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டால. அவள் கோவத்தில் இருக்கா, பேச மாட்டா. அவள் ஏன் நந்தினிட்டான் என்கிட்ட பேசாமல் எப்படி இருப்பான்? நான் பேசணுன்னா என்கிட்ட பேசிடுவான். இப்போ அவள் என்னைய தான் தேடிட்டு இருப்பான். நான் திருப்பி வரதாட்டியும் என்னைய தான் நினச்சிட்டு இருப்பான். வந்தால் சரிதான்ப்பா.
ஏய் நந்தினி எங்க?
அவள் தூங்கிட்டு இருக்கா முடியலைன்னு. வேறு வாரேன்னா உங்களை கொண்டு விட்டுட்டு வந்து நான் கூப்பிட்டு வரேன்.
அப்படியா, தூங்கிட்டா இருக்கான்?
ஆமாத்தா.
சரி, அதான் வர காணும்னு கேட்டேன்.
சரி வண்டியில் இறங்க போகணும்.
ம் சரியா. நந்தினி எங்க இன்னும் வர காணும்?
சொல்ல ஏறுமே. என்ன அவன் ரூமில் நடந்தா சொல்லிட்டான்? ஒன்று ரூம் பார்த்துக்க. இப்போ நான் அத்தைட்ட என்ன தான் சொன்னேன் அதை மட்டும் சொல்லு. அப்போ நீயே சொல்லு. சொல்லி தொலையும் ஏற மாட்டேன். அது தூங்கிட்டு இருக்கா முடியலையா? தூங்கட்டும், வேறு வந்து கூப்பிட்டு வருவான்.
நல்லா தானே இருந்தா இவ்வளோ தூரமா?
நீ இருக்கியே ஒன்று சொன்னால் அப்படியான்னு கேட்க மாட்டான். நோண்டி நோண்டி கேள்வி கேட்பான். போ பேசாம.
நம்மளை கொண்டு விட்டுட்டு மறுபடியும் வருமா கூப்பிட? அப்போ வந்துடுவாளா நந்தினி?
தூங்கி எழுந்துச்சு பிறகு தானே கூப்பிட்டு வர முடியும். கிளம்பி நீ போய் இறங்கணுன்னா அவ பின்னாடியே வந்துடணும்.
வருவாள்ல, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னா அதான் பிரியா வந்து கூப்பிட்டா, ஆனால் வர மாட்டேன்னா. இப்போ வருவாளா வர மாட்டாளா?
வருவான்னு சொல்லியிருக்கோம்ல, போ பேசாம. எதுக்கு எடுத்தாலும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு. நீ வரும்போது நந்தினியை கூப்பிட்டு வெளியே வந்தானே?
மச்ச ரூமில் இருந்துச்சுலாம்.
அவனை உள்ளே விட போய் தான் இப்போ கெடுதல் ஆகி போச்சு. நீ பேசுனது எனக்கு கேட்க இருவ மாடு. கேட்டால் கேட்டு போகுது. போ பவி பாரு.
ம் சரி.
இப்போ ஏக்கு எப்படி சொன்ன? என்ன நீ உள்ளே போகாமல் இருந்திருந்தா கூட அவ பாட்டுக்கு கிளம்பி வந்திருப்பாயே கூட. உள்ளே போய் கெடுத்து விட்டுட்டேன். நல்லா தானே பேசினேன். திடீர்னு அவளுக்கு கிறுக்கு பிடிச்சிரு. அவள் தெளிவாக தான் இருந்தேன், நீ தான் கிறுக்கு பிடிக்க வச்சுட்ட. சரிடா, நானே வந்து தெளிவு வச்சுக்கிறேன்.